வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை அடையாளம் காண முறையான திட்டம் நடைமுறையில் இல்லை. பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம். நாட்டை வந்தடைந்த தேங்காய் பால் கப்பல். ஜனாதிபதியை சந்தித்தார் ஆஸ்திரேலிய துணை பிரதமர். கனடாவில் புகலிடம் கோரும் வெளிநாட்டு மாணவர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்தித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு இடையிலான வர்த்தக தொடர்புகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்வது மற்றும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. டெங்கு, சிக்கன்குனியா, இன்ஃபுளுவென்சா மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று அபாயங்கள் குறித்த சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுக்கள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்துகிறது. இந்தியாவில் தற்போது கொரோனா வைரஸ் தொற்று பரவும் விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்தை அண்மித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்தியாவின் கேரள மாநிலத்திலேயே அதிகளவான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேங்காய் சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய்பால் கப்பல் நாட்டை வந்தடைந்துள்ளது. உறைந்த தேங்காய்பால், தேங்காய்பால் பவுடர் மற்றும் துண்டுகளாக்கப்பட்ட தேங்காய் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த தொகுதி இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட மூலப்பொருட்கள் சுங்க அனுமதி மற்றும் ஆய்வக சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளது. பெருந்தோட்ட மற்றும் தொழில்துறை அமைச்சகங்களின் கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டம் தேங்காய் பால் பவுடர் தொழிலில் மூலப்பொருள் பற்றாக்குறையை குறைக்கவும் உள்நாட்டு தேங்காய் விலையை குறைக்கவும் உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஆதரிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் புகலிடம் கோரும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இந்தியா, நைஜீரியா, கினியா, கனா மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசு ஆகிய நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் இதில் பெரும்பான்மையாக உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் ஐயாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு மாணவர்கள் கனடாவில் புகலிடம் கோரியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு அதே காலப்பகுதியை விட இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகம் என தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் இருபதனாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் புகலிடம் கோரியுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரட்டிப்பு மடங்கும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை விட ஆறு மடங்கும் அதிகம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பல மாணவர்கள் கனடாவுக்கு கல்வி நோக்கில் வந்தாலும் பொதுவாக குடியிருப்பு வாய்ப்புகள் குறைவதால் புகலிடம் ஒரு கடைசி வாய்ப்பாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.